அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, how I clear P G T R B exam, என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னு தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மோட்டிவேஷன் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ ஏன்னா இந்த மாதிரி மோட்டிவேஷன் எனக்கும் பண்ணதுனால தான் நானும் இந்த மாதிரி என்ன பண்ணேன்னா வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ அதேமாரி நீங்களும் என்னுடைய மோட்டிவேஷன் பார்த்துட்டு இந்த பையனாலேயே வெற்றி பெற முடியுதே, ஏன் நம்மளால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணணும். அதுக்காக தான் இந்த மோட்டிவேஷன் வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் என்னுடைய எக்ஸாம் PGTRB exam எப்படி Clear பண்ணேன், என்னுடைய அனுபவம் என்ன, அதை தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது PGTRB எழுதினேன். அதில் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன். அதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா கன்சிஸ்டன்சி இல்லாதனால தான். நான் கன்சிஸ்டன்ஸாக நான் ப்ரிப்பேர் பண்ணாதனால தான் அந்த எக்ஸாமில் என்னால் வெற்றி பெற முடியல. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக அடுத்த எக்ஸாமில் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே கையோடு நான் என்ன பண்ணேன்னா ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணனால தான் என்னால் வெற்றி அடைய முடிஞ்சிச்சு. சரி, இந்த நேரத்தில் ஸோ நான் போய் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஸோ ரெண்டு மாதம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ இந்த நேரத்தில் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருந்துச்சு, நான் இந்த நேரத்தில் எப்படி என்னுடைய என்னுடைய கன்சிஸ்டன்சி நான் எப்படி பயன்படுத்தினேன், நான் என்னென்ன படித்தேன், என்னென்ன அவாய்ட் பண்ணேன், படிக்கிறதுக்கு என்னென்ன அவாய்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இப்போ நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதம் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணோம். ஏற்கனவே நம்ம படித்தது ரிவைஸ் பண்ணோம். இப்போ புதுசாக ஏதாவது படிக்க போகிறோம்னா அந்த டாபிக் நமக்கு எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக இருக்கா, இல்லை ப்ரீவியஸ் இயரில் நம்ம கேட்டிருக்காங்களா, இல்லை நம்மளுடைய சிலபஸில் அந்த டாபிக் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி படிங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு யூனிட் எடுக்கிறோம், அந்த டாபிக் எந்த ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்க மாட்டாங்க, நம்ம சிலபஸ்லேயே இருக்காது. சில நம்ம என்ன தான் பிஜி நம்ம நம்மளுடைய சப்ஜெக்டில் என்ன தான் படிச்சிருந்தா கூட சில டாபிக்ஸு பிஜிடிஆர்பியில் சிலபஸ்க்கு ரிலேட்டடாக இருக்காது. அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டாபிக்ஸ் நம்ம படிச்சுட்டு நம்ம வேஸ்ட் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த டாபிக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணி நீங்கள் சிலபஸில் இருக்கிற ஓரியன்டான டாபிக்ஸை நீங்கள் படிங்க. இல்லை ப்ரீவியஸ் இயரில் நம்ம கொஸ்டின்ஸில் என்னென்ன கேட்டிருக்காங்க அந்த டாபிக்ஸ் இருக்கா, அது ரிலேட்டடான டாபிக்ஸா அது படிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் காலத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா இன்னும் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணோம். நமக்கே அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நமக்கே தோணணும், நமக்கு தோணணும். என்ன தோணும்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற்றுவோம். ஏன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு படிக்க படிக்க தான் அந்த ஆர்வம் வரும். அந்த படிக்க படிக்க நமக்கு ஏற்கனவே அந்த ஆர்வம் வந்துடும். கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். அதேமாரி நம்ம previous year questions previous year questions நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்து ரிவைஸ் பண்ணணும். ஸோ அதேமாதிரி நான் போன காணொலியில் சொன்னேன், நம்மளுடைய எக்ஸாமுடைய ஒரு லெவல் படி அதிகமாக இருக்கிற எக்ஸாமுடைய கொஷின்ஸ் பேப்பரை நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு மாதம் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணுறது, அதிகமான பழைய டாபிக்ஸ், ஏற்கனவே படித்த டாபிக்ஸு, கரெக்டாக பிஜிடிஆர்பிக்கு ரிலேட்டடான டாபிக்ஸ், சிலபஸ்க்கு ஓரியன்டான டாபிக்ஸு அடிக்கடி ரிவைஸ் பண்ணுறது. ஸோ அடிக்கடி ரிவைஸ் பண்ணணும். ஸோ நம்ம ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு சரி இதுதான் படிச்சிட்டோமே அடுத்த டாபிக் போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணக்கூடாது. அடிக்கடி ஏற்கனவே படித்த டாபிக் அடிக்கடி ரிவைஸ் பண்ணணும், எழுதி எழுதி பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமாக எழுதி பார்க்கணும். ஸோ எழுதி பார்த்தா தான் நமக்கு என்ன பண்ணணும்னா, என்னுடைய சப்ஜெக்ட் நான் அதை பண்ணேன். அதிகமாக என்ன பண்ணேன்னா எழுதி பார்த்தேன். ஸோ ஒரு டாபிக் படிச்சிருவேன், அந்த ஒரு யூனிட் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா அந்த ஒரு யூனிட்ல எனக்கு என்னென்ன ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு நோட் எடுத்து எழுதி பார்ப்பேன். என்னென்ன நம்ம படிச்சிருக்கோம், என்னென்ன டாபிக்ஸ் படிச்சிருக்கோம், என்னென்ன ஞாபகம் இருக்குது, அதில் என்னென்ன ஃபார்முலா வருது, என்னென்ன இயர்ஸ் வருது, என்னென்ன கரண்ட்டு டேட்டா வருது, இது எல்லாமே நான் என்ன பண்ணுவேன்னா எழுதி எழுதி பார்ப்பேன். ஸோ ஏதாவது எனக்கு மறந்துச்சுன்னா மறுபடியும் போய் நான் ரிவைஸ் பண்ணி ரீகால் பண்ணி மறுபடியும் வந்து என்ன பண்ணுவேன்னா எழுதி பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி எழுதி பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரஃப் நோட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரஃப் நோட் இருக்குது. எழுதி பார்த்து பார்த்து ஒரு ஒன் டுவெண்ட்டி பேஜஸ் உடைய நோட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நோட்டு என்கிட்ட இருக்குது. அவ அந்த நோட் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா எழுதி எழுதி பார்ப்பேன், அடிக்கடி எழுதி பார்ப்பேன். இதுதான் நம்ம ஏற்கனவே முடிச்சிட்டோமே, ஏற்கனவே படிச்சிட்டோமே, எதுக்கு எழுதணும் அந்த மாதிரி தோய்வடையவே மாட்டேன். நமக்கு எக்ஸாம் தான் நமக்கு இலக்கு, வெற்றி தான் நமக்கு இலக்கு. அந்த வெற்றி பெறுவதற்கு நான் எவ்வளோ எஃபெக்ட் போட்டாலும் அது கம்மி தான். நம்ம என்ன தான் எஃபெக்ட் எவ்வளோ எஃபெக்ட் போட்டால் கூட நமக்கு அந்த எஃபெக்ட் கம்மி தான் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் தவிர, இதுதான் படிச்சிட்டோமே, இதுதான் நம்ம எதுக்கு எழுதி பார்க்கணும், அடுத்த டாபிக் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நம்ம எக்காரணத்தை கொண்டும் ப பண்ணவே கூடாது. நமக்கு வெற்றி என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த வெற்றி நமக்கு ஒரு நாள் வெற்றி கிடையாது, ஒரு மாதம் வெற்றி கிடையாது, ஒரு வருஷம் வெற்றி கிடையாது. இது வாழ்நாள் முழுவதுமான வெற்றி. இந்த வெற்றி நீங்கள் இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழு வாழ்க்கை முழுவதும் நீங்கள் என்ன பண்ணுற வெற்றி பெற்ற ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் நினச்சி படிங்க. அதை நீங்கள் நினச்சி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும், இன்னும் நீங்கள் அதிகமாக படிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த காணொலி பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அனைவரும் இந்த PGTRB எக்ஸாமில் தேர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் அதிகமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். வேலை என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரைவேட் ஸ்கூலில் போய் நம்ம கஷ்டப்படுறதை விட, ஒரு ப்ரைவேட்டு கம்பெனியில் போய் வேலை செய்கிறத விட, ஒரு அரசு வேலை, ஒரு அரசு ஆசிரியருடைய வேலை என்பது அது பெறுவதற்கு கஷ்டம். ஆனால் நீங்கள் இப்போ அது அடைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அது சுலபமாக ஆயிரும், சுலபமாக மாறிடும். மாணவர்களுக்கு நீங்கள் நலன் செய்யும்போது, மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அப்படியே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அது உங்களுக்கு உங்களுக்கே ஒரு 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 மகிழ்ச்சி ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் எல்லாருக்கும் எனக்கு கிடைச்ச மாதிரி உங்கள் அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சியான தருணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஜிகேயும் சைக்காலஜி மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. மேஜர் படிக்கிறேன் மேஜர் படிக்கிறேன்னு சொல்லி ஜிகேயும் சைக்காலஜி அவாய்ட் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஜிகேயும் சைக்காலஜி படிங்க. ஸோ ஜிகே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் வெளில இருந்து வாங்க முடியலன்னா என்கிட்ட நோட்ஸ் இருக்குது. வெறும் நைன்டி நைன் தான். ஜிகேவுடைய எம்சிக்யூஸ் எல்லா யூனிட்ஸ் கவருக்குள்ளான எம்சிக்யூஸ் இருக்குது. அது மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்பாங்க. அது ஒரு கிளாஸ் பார்த்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஜிகேயும் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா இது மட்டும் படித்தா போதும், இதுலேருந்து தான் கேள்வி கேட்பாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம நம்ம சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸ் வாரியாக நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு போவோம். கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஓனாக தான் இருக்கும். நம்ம எந்த நோட்லேயும் நோட்லேருந்து அப்படியே காப் கட் காப்பி பேஸ்ட் பண்ணிலாம் கேட்க மாட்டாங்க. எந்த நோட்லேருந்து ஆன்சர்ஸ் கேட்குறாங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் ஓனாக தான் இருக்கும். இல்லை வேறு ஸ்டேட்டில் கேட்ட கொஸ்டின்ஸாக இருக்கும். இல்லை வேறு ஸ்டேட்டில் சைக்காலஜிலையோ இல்லை ஜிகேலையோ இல்லை சமீபத்தில் நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தேடி தேடி படிங்க. ஸோ ஜிகே மெட்டீரியல் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். சைக்காலஜி மெட்டீரியல் தமிழ் மீடியத்தில் என்கிட்டே இருக்குது. நான் படித்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு அதை ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்க, அதை ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸு யாரெல்லாம் நண்பர்கள் எக்கனாமிக்ஸ் இருக்கீங்களோ, நீங்கள் எக்கனாமிக்ஸ் தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட இருக்கிற சிலபஸை வாங்கிக்கிங்க. ஏன்னா வெளியிலலாம் நம்ம போய் சிலபஸ் வாங்கணும், நோட்ஸ் எல்லாம் வாங்கணும்னா இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா செலவு பண்ணணும். அது மெட்டீரியலுக்கு சிலபஸ்க்கு ஓரியன்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ அதனால் என்கிட்ட தரமான மெட்டீரியல் இருக்குது. நான் படித்த மெட்டீரியல், புதுசாக இப்போது அப்டேட் பண்ண மெட்டீரியல். ஸோ தேவைப்பட்டால் யாருக்கும் தேவைப்படுதோ கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும், யூஸ்ஃபுல் ஆகும். இல்லை நீங்கள் ஏற்கனவே வெளிலேருந்து நான் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இது ஃபைவ் நைன்ட்டி நைன் தான் கொடுத்து வாங்கி பாருங்கள். ஸோ அந்த வெளிலேருந்து வாங்கின வாங்கின மெட்டீரியல்ஸ் விட இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வாங்கி நீங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ யாரெல்லாம் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.